பற்றி எறிந்த நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி மானம் காத்த இரண்டு தமிழர்கள் என்று தான் சொல்லணும். அண்டு வருண் வறுத்து எடுத்துட்டார் ஒரு பக்கம், dube வந்துட்டு இங்கிலாந்தை டபக் டப்பா பண்ணிட்டார் என்றே சொல்லாங்க. வந்த முதல் மேட்ச்சு அவரோட இன்னிங்ஸ் எந்த லெவலில் இருக்கிறது என்று நீங்களே பாருங்க. அண்ட் அரை சதம் அசால்ட்டாக அடிச்சிட்டாருங்க. எல்லா பேட்ஸ்மேனுமே, அதாவது இந்தியா முதல் பேட் பண்ணாங்க புனே மைதானத்தில். நான்காவது டி டுவெண்ட்டி ஹைலைட்ஸ் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். முதல் பேட் பண்ணாங்க, எல்லாருமே சொற்ப ரன்ல விக்கெட்டுங்க. டப்பு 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 டப்புன்னு நம்ம முகமது சமி தான் விக்கெட் எடுப்பார்னு பார்த்தா அங்கே சபிக் முகமதா அவர் வந்துட்டு டப டப டபன்னு விக்கெட்டை அள்ளி போட்டார் என்றே சொல்லாங்க. எல்லாருமே சூரியகுமாருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுதான் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, என்னைக்கு நீ விளையாட்டை மறந்துட்டு அந்த பதவிக்கு ஆசைப்பட்டியோ அன்னைக்கே உனக்கு அழிவு ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியாவுக்கு தான் அந்த பதவி போகணும், இவர் அவன் அவனை மேலே வரவிடக்கூடாதுன்னு அந்த பதவியில் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால கேமை விட்டார். டக்கு அண்டு சஞ்சு ஒன்று எல்லாருமே சொற்ப ரன்ல அவுட்டுங்க. அவ்வளோதான், சோலி முடிஞ்சு தான் நினச்சோம். அங்கேருந்து சிவம் dube சில்லு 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 சில்லுன்னு சிக்ஸரை வீசினாரு. அண்டு பால் பேட்டில் படுறதெல்லாம் அந்த கண்ணில் இருந்து தோட்டா பறக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பறந்தது என்றே சொல்லாங்க. மிரண்டுட்டாங்க, அரண்டுட்டாங்க, செதறிட்டாங்க இங்கிலாந்து. அண்ட் சிக்ஸர் dube ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி கம்பேக் பண்ணியிருக்காருங்க நம்ம ஆறு சாமி. சும்மா ஆறு ஆறா அடிச்சாரு. முப்பத்தி நாலு பந்தில் ஃபிஃப்டியை கன்வெர்ட் பண்ணிட்டாரு. ஓகேவா? அண்ட் பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. இந்திய டீம் மானத்தை காத்ததே அவர் தான். ஏன்னா எழுபத்தி ஏழுக்கே அஞ்சு புட்டுக்குச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹோப் கொடுத்தது dube தான். முப்பத்தி நாலு பந்தில் ஐம்பத்தி மூணு, ரெண்டு சிக்ஸர் அண்ட் ஏழு பவுண்டரி வீசினாரு. அண்ட் hardik pandya வேற லெவலில் வெல் சப்போர்ட் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, hardik pandya கேப்டன் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்னு. அந்த அண்டர் ப்ரெஷர் கேமை சூப்பராக ஓவர் கம் பண்ணுவாருங்க. நாலு சிக்ஸர் நாலு பவுண்டரி, முப்பது பந்தில் ஐம்பத்தி மூணு. விண்டேஜ் பாண்டியாவை பார்த்தோம். அந்த குங்ஃபு பாண்டியா செம்ம அதிரடியாக விளையாண்டாரு. முக்கியமான மேட்ச் இன்னைக்கு வின் பண்ணால் அந்த சீரீஸை ஜெயிச்சிடலாம். அதை டார்கெட் பண்ணி தட்டி எறிஞ்சாங்க. அண்ட் ரிங்கு சிங் ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணாருங்க. திலக் வர்மா பூஜ்ஜியம், சஞ்சு பூஜ்ஜியம். அண்ட் முக்கியமான அண்டர் ப்ரெஷர் கேமில் ரிங்கு, dube, hardik pandya மூவர் மிகப்பெரிய ஹீரோ பேட்டிங்கில். ஓகேவா? நூற்றி எண்பத்தி ஒரு ரன் அடிக்க முடியாத சூழலுங்க. ஆனால் புனே மைதானத்தில் அடிச்சிட்டாங்க. பின்னர் விரட்டி பிடிச்சாங்க. ஆரம்பத்திலாம் டமு டுமுன்னு அடித்தாங்க இங்கிலாந்து பேட்ஸ்மேன். அந்த உப்பு டக்கிட்டு இவன் என்றைக்குமே அடிச்சது இல்லைங்க, டக்ல டக் ரன்ல தான் போவேன். இன்னைக்கு டக்கிட்டு ரன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். முப்பத்தி ஒம்பது பத்தொம்போது பந்தில் விறு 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 விறுன்னு ஆறு ஓவருக்கு எழுபது ரன் அடிச்சிட்டாங்க. சோலி முடிஞ்சு, விக்கெட் இழப்பின்றி. ஓகேவா? அதுக்கப்புறம் வருண் வந்துட்டாரு. ஸ்டாலின் வராரு, அந்த மாதிரி நம்ம வருண் தான் வந்தாரு, வச்சு வச்சு செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறம் என்னங்க, இந்தியாவோட வெற்றி தான். அபாரமாக ஜெயிச்சிருக்காங்க என்றே சொல்லலாம். இந்திய ஸ்பின்னர் வழக்கம் போல் சுருட்டி போட்டாங்க. இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை பொட்டலம் போட்டாங்க. அண்டு பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க இந்திய ஸ்பின்னர். அண்டு வருண் சக்கரவர்த்தி முக்கியமான நேரத்தில் அந்த புக்கு பையன் வந்துட்டு பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவன் இருக்கிறவரை அவ்வளோதான் முடிச்சுன்னு தான் நினச்சோம். அவனை ஈஸியாக முடிச்சு விட்டாரு. ஒரே ஓவரில் ரெண்டு விக்கெட்டுங்க வருண் சக்கரவர்த்தி. அண்ட் இந்திய ஸ்பின்னர் வந்துட்டு அள்ளிட்டாங்க என்றே சொல்லலாம். ஓனாயெல்லாம் இன்னைக்கு மூணு விக்கெட் அதாங்க பிஸ்னாயி. ஹர்ஷித் ராணா ஒரு ரெண்டு விக்கெட் வேகப்பந்து வீச்சாளர். அண்டு புழிஞ்சு எடுத்துட்டாங்க என்றே சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்துட்டு அவங்க கை ஓங்கியது, பட் எண்ட் ஆஃப் the கேமில் ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்ரா பார்க்குறியா பார்க்குறியா பாடுறா அப்படின்னு அடிச்சிட்டாங்க இந்திய ஸ்பின்னர். அண்ட் ஓவரால் ஐந்து டி டுவெண்ட்டி போட்டியில் இந்தியா மூணு மேட்ச் வின் பண்ணி இந்த சீரீஸை பீட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் வருண் வந்துட்டு மேன் ஆஃப் the series அவர் தான் பிரித்து அள்ளிட்டார். அவர் இல்லைன்னா டெஃபினட்டாக நம்ம தோற்றுருப்போம், ஓகேவா. ஒன் மேன் ஆர்மியாக வந்துட்டு இந்திய டீமை தலை நிமிர்த்திருக்காரு. அண்டு வால் தூக்கி நின்னாம் பாருங்கிற மாதிரி ஒரே ஆளுங்க மொத்த இங்கிலாந்து டீமை வந்துட்டு தனது சுழலால் சக்திமான் மாதிரி சுற்றி போட்டிருக்காரு என்று சொல்லாங்க.